அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு கூடிய கிருத்திகை நட்சத்திரம் வருது. தொடர்ந்து ஏகாதசி திதியும் நாளைய தினம் இருக்குது. நாளைய தினம் காலை நேரம் பரணி நட்சத்திரம் முடிந்து கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பம் ஆகுது. அதே சமயத்தில் நாளைய தினம் ஏகாதசி திதி கூட நாளைய தினம் இருக்குது. நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு கிருத்திகை வருவது சிறப்பு. சில நாட்களில் பார்த்திங்கன்னா சில மாதங்களில் அந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் வந்தது. செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம், இந்த மூன்றுமே முருகப்பெருமானுக்கு ஒரு உகந்த நாளாக கருதப்படுகின்றது. நட்சத்திரங்களில் கிருத்திகை, திதிகளில் சஷ்டி திதி, வாரங்களில் செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வரும். ஆனால் நாளைய தினம் கிழமையும் நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கு. அதனால் நாளைய தினம் நாம் எப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேல் வழிபாடு புராதனமான ஒரு வழிபாடு. முன்காலங்களில் விக்கிரகங்கள் எல்லாம் இல்லாத காலகட்டத்தில் வேலைத்தான் வழிபாட்டிற்கு மூலஸ்தானங்களில் வைத்து வழிபாடு செய்து வந்தார்கள். பழைய புராதனமான கோவில்களில் நீங்கள் சென்று பார்த்தீங்கன்னா தெரியும், வேலுக்குத்தான் சிறப்பான அபிஷேகங்கள் எல்லாமே செய்வார்கள். அந்த விதத்தில் பல கோவில்களில் வேலுக்கு சிறப்பு பூஜை இன்றைய அளவும் கூட தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதே சமயத்தில் வீட்டில் வேல் வாங்கி எப்படி பூஜை செய்யலாம், வீட்டில் வேல் வைக்கலாமோ, இப்படியெல்லாம் சந்தேகங்கள் இருக்குது. நாம் எதை வீட்டில் வாங்கி வைத்தாலும் அதற்கு உண்டான சில முறைகளை கடைபிடிக்கும் போது மட்டும்தான் நமக்கு நல்ல பலன்கள் என்பது கிடைக்கும். இப்போ வேல் வீட்டுக்கு நாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அதை நாம் அழகாக அலங்காரம் செய்து, அழகாக அலங்காரம் அப்படின்னும் போது அதை அபிஷேகம் இந்த மாதிரி சஷ்டி திதியோ அல்லது கிருத்திகை நட்சத்திரமோ அல்லது மாசத்துல ஒரு முறை அமாவாசை என்றாவது அந்த வேலுக்கு புளிக்காப்பு செய்து அபிஷேகம் செய்து பாலால் அபிஷேகம் செய்து, அதாவது குறைந்தபட்சம் வெறும் பால் ஊற்றியாவது விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் செய்வது ரொம்பவே சிறப்பு. அதிகபட்சமாக பஞ்சாமிர்தங்களால் அபிஷேகம் செய்யலாம். சஷ்டி திதி மாதத்தில் 2 முறை சஷ்டி திதி வரும், வளர்பிறை தேய்பிறை. அன்றைய தினங்கள் விசாகா மற்றும் கிருத்திகை நட்சத்திரங்களில் வேலுக்கு நம்ம பால் அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து பூ வைத்து அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறந்தது. அதே சமயத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு நாம் ஒரு பொழுது இருந்து வழிபாடு செய்யும் போது அத்தனை பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு என்பது கிடைக்கும். பொதுவாக அங்காரக தெய்வம் அப்படின்னே முருகப்பெருமானை வந்து கூப்பிடுவாங்க. அங்காரக பகவானுக்கு அதிதேவதையாக விளங்குபவர் முருகப்பெருமான். அங்காரக பகவானால் தான் அனைவருக்கும் கடன்கள் என்பது ஏற்படுகின்றது. அவருடைய அனுகிரகம் நமக்கு வேணும் அப்படின்னா முருகப்பெருமானினுடைய பாதத்தை நாம் பற்றும் போது கண்டிப்பாக அங்காரக பகவானினுடைய அனுகிரகம் என்பது நமக்கு ஏற்படும். அதனால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறந்தது. முருகப்பெருமானினுடைய வழிபாடு மிகவும் எளிமையான ஒரு வழிபாடு. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில் எழுந்து தலைக்கு குளித்துட்டு எந்த ஒரு பொழுது இருந்தாலும் வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் அவர்களுடைய அனுமதி பெற்று நாம் ஒரு பொழுது இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன்கள் என்பது கிடைக்கும். ஏன் அப்படின்னா நம்முடைய புராதன கிரந்தங்கள் இப்படித்தான் கூறுகின்றது. அதாவது வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் அவர்களுடைய அனுமதியை பெற்ற பிறகுதான். இப்பொழுது எல்லாருமே வந்து தனி குடித்தனம், அதாவது நியூக்ளியர் ஃபேமிலி தான். அப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் யார் பெரியவர்? கணவர் தான். அப்போ அவரிடத்துல நான் இன்றைய தினம் ஒரு பொழுது இருக்க போகிறேன் அப்படின்னு நாம் சொல்லணுமா? அப்படி சொன்னாதான் நமக்கு வந்து முழுமையான பலன் என்பது ஏற்படும் அப்படின்னு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பொழுது இருக்கும்போது நாம் வந்து அதிகப்படியாக உணவு எடுத்துக்க மாட்டோம், ஒரு வேளை தான் சாப்பிடுவோம். அதனால் வந்து உடம்புக்கு சில பிரச்சனைகள் வருவதற்கு இருக்குது, வேலை சரியாக செய்ய முடியாது. கணவரிடத்தில் சொன்னால் அவரும் கொஞ்சம் வேலை செய்வார் அப்படின்றது தான் இதற்கு வந்து முக்கியமான காரணம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருப்பவர்களுடைய அனுகிரகத்தோடு நாம் செய்யும்போது, அவர்களுடைய உதவியோடு நாம் இந்த ஒரு பொழுது இருக்கும்போது குடும்பமாக அந்த தெய்வத்தை வணங்கின அந்த ஒரு அருளும் நமக்கு ஏற்படும். இப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ பல வீடியோக்களில் பலர் வந்து பலருடைய கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. அதை அப்படியே நாம் எடுத்துக்கொண்டு செய்வது சரியா அப்படின்னு கேட்டால் எல்லாத்தையுமே வீட்டில் இருப்பவர்கள் கலந்து ஆலோசித்து செய்வதுதான் சிறப்பு. ஒவ்வொரு பரிகாரங்களும் செய்யும்போது உங்களுக்கே தெரியும் எதை செய்யும்போது நமக்கு நல்லது நடந்து கொண்டிருக்கு அப்படின்றது. அதனால் எது உங்களுக்கு நல்லது நடக்குதோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முருகப்பெருமானுக்கு இந்த மாதிரி காலையில் எதுவும் சாப்பிடாமல் மதியம் வந்து சாத்வீக ஆகாரம், வெங்காயம் பூண்டு இருக்கவே கூடாது. அது இல்லாமல் வெறும் வந்து நாம் சமையல் செய்து இலையில் வைத்து, அதுவும் வாழை இலையில், தலை வாழை இலையில் சாப்பிடுவதே ஒரு சிறப்பு தான். வாழை இலையில் சாப்பிடுவது கரெக்டு. ஆனால் சிலர் பார்த்திங்கன்னா சின்ன ஒரு வாழை இலையில் சாப்பிடுவாங்க. அதை விட தலை வாழை இலையில் சாப்பிடுவது தான் நம்முடைய புராணத்திலையும் இதிகாசங்களிலேயும் கிரந்தங்களிலேயும் நம்முடைய முன்னோர்களும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. அது வந்து நாம் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி தலை வாழை இலையில் சாப்பிட வேண்டும், மிதமாக சாப்பிட வேண்டும். மதியம் தூங்கக்கூடாது. ஒரு பொழுது இருக்கும்போது இரவில் டிஃபன் தான் சாப்பிடணும். கோவிலுக்கு எந்த தெய்வத்திற்கு ஒரு பொழுது இருக்கின்றோமோ அந்த தெய்வத்தினுடைய கோவில் அருகாமையில் இருந்தால் அங்கு சென்று வழிபாடு செய்வது சிறந்தது. நாளைய தினம் கிருத்திகை அப்படின்றதுனால முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை மனதார வழிபட்டு வீட்டிலும் முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்து சிகப்பு மலர்களால் நாம் வந்து முருகப்பெருமானுக்கு அர்ச்சனைகள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு அர்ச்சனை செய்யலாம். 6 விளக்குகளை வந்து கோவிலில் ஏற்றுவது சிறந்தது. வீட்டில் மாவிளக்கு போடுவது மிக மிக சிறந்தது. இப்படி நாம் செய்யும்போது நமக்கு கடன் தொல்லையால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கும். ஒரே ஒரு செவ்வாய்க்கிழமை செய்தால் நீங்காது, தொடர்ந்து செய்யணும். நம்பிக்கை என்பது முக்கியம், பக்தி என்பது முக்கியம், பொறுமை அதை விட முக்கியம். அப்படி நாம் இதெல்லாம் கடைபிடிச்சு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வருகின்ற இன்னல்களை முருகப்பெருமான் வந்து தீர்த்து வைப்பார். கடன்கள் அடையும், உடல் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது சரியாகும், நாக தோஷத்தினால் வருகின்ற பிரச்சனைகள் என்பது தீரும். இப்படியெல்லாம் வந்து நமக்கு முருகப்பெருமான் வந்து நல்லது செய்வார். கந்த சஷ்டி கவச்சம், கந்தகுரு கவச்சம், வேல்மாறல் இந்த மாதிரியான நிறைய பதிகங்கள் எல்லாம் இருக்குது. உங்களால் எது முடியுமோ அதை பாராயணம் செய்து பக்தியோடு முருகப்பெருமானை நாளைய தினம் வழிபாடு செய்யும்போது, நாளைய தினம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானினுடைய சக்தி இயற்கையில் அதிகப்படியாக இருக்கும், கிழமையும் நட்சத்திரமும் இணைகின்ற காரணத்தினால். அதனால் நாளைய தினம் வழிபாடு செய்யும்போது கொஞ்சம் அதிகப்படியான பலன்கள் என்பது நமக்கு ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் இந்த ஒரு வாய்ப்பை வந்து அனைவரும் பயன்படுத்தி முருகப்பெருமானினுடைய பரிபூர்ண அனுகிரகத்திற்கு நாம் அனைவரும் பாத்திரமாவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.